Hello everyone, AkshayaTritiya அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து கோல்டு வாங்குறது அந்த மாதிரி விஷயங்களை விட அன்னதானம் அப்படிங்கிறது வந்து இந்த நாளில் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. நீங்கள் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிரீத்தியான கல்கண்டு சாதத்தை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அன்னைக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். யாராவது ரெண்டு பேருக்காவது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அது வந்து அக்ஷய திருதியைக்கு உண்டான முழு பலனையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போலவே நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன ஒன்று கிராம் ரெண்டு கிராம் அளவுலையாவது வெள்ளி உங்களால் முடிஞ்சதுன்னா வாங்கி மற்றவங்களுக்கு கொடுங்க. ஆடை தானம் அப்படிங்கிறதும் வந்து பெருமளவு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. நெக்ஸ்ட் விஷயம் வந்து ஆவாரம் பூ அப்படிங்கிறது வந்து சொர்ண சக்திகள் நிறைஞ்ச பூக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூக்களை அந்த அக்ஷய திருதியை நாளில் எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு, இன்கேஸ் நீங்கள் ஏதாவது வெள்ளி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, புது வெள்ளி காயின் அந்த மாதிரி ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை அந்த பூக்கள் மேலே வச்சுட்டு நீங்கள் தூப தீபம் காட்டி வழிபட்டுட்டு அதை எடுத்து உங்கள் லாக்கரில் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு மேலும் மேலும் பெருகிக்கிட்டே இருக்கும். ஒரு நாளும் குறையாத செல்வ வளத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நாளில் இந்த விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.